அது எந்த வகையிலையும் அவங்களால வந்து நம்ம கிட்ட இருக்கிற உரிமையை பெரிய பறிக்க முடியாது, நீங்க கட்சி வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கை கொடுத்திருக்காரு.
ம் இப்ப புடிச்சுக்க. இப்ப இது வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி உயர்நீதிமன்றம் முப்பத்தி எட்டு பக்கங்கள் முப்பத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட முப்பத்தி எட்டு பேரா முப்பத்தி ஒன்பது பேராக்களை கொண்ட ஒரு நீதி நீதிமன்றத்தினுடைய உத்தரவு.
நாலு உத்தரவு
இதுல சொல்லிருக்குது அன்புமணி தலைவர் இல்லை என்று. தலைவர் எப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு பாராப்பாரு பதினேழுல சொல்லிருக்காங்க, தேர்தல் ஆணையம் சொல்லிருக்குது, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கிற எல்லாம் பொய்யான தஸ்தாவேஜுகளை கொடுத்திருக்கிறார்கள்னு எங்க வக்கீல் சொல்லும் பொழுது அதுக்கு அவர் சொல்றாரு, தேர்தல் ஆணையம் நாங்க அதை ஆய்வு பண்ண வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை, கொடுத்ததன்படி நாங்க கொடுத்திருக்கிறோம். இப்போ அது தவறுன்னு சொன்னா எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. யார் சொல்றா? நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த அதிகாரம்? பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி.
அவருங்களே சொல்றாங்க, Election கமிஷனே சொல்றாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு.
பாருங்க, தேர்தல் தேர்தல் ஆணையமே சொல்லுது, பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுடைய உள் விவகாரங்களிலே நாங்கள் தலையிட மாட்டோம்.
இல்ல, சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லி சொன்னதை வலியுறுத்தல.
சிவில் கோர்ட்டு அவர் தான் பண்ணும். அந்த இது வந்து சிவில் கோர்ட்டுக்கு நாங்க அதோட படி சொல்லுங்க, படி சொல்லுங்க.
ஆர்டர் படி.
இல்ல, காலவர் சொல்லும் போது சிவில் கோர்ட்டு கூட போக தெரியல உங்களுக்கு.
ஏங்க ஏங்க சிவில் கோர்ட்டுக்கு நாங்க இருங்க, சிவில் கோர்ட்டுக்கு ஏங்க ஏங்க தீர்ப்புல இருங்க, தீர்ப்புல தெளிவா சொல்றது, தலைவர் பதவி வேணும்னா அன்புமணி அவர் தான் ரைவல் கிளைண்ட், அன்புமணி தான் rival client, rival client Anbumani அவர் தான் நீ சிவில் கோர்ட்டுக்கு போகணும்.
அதான். நீங்க சொல்றது வந்து மத்திய அரசு உண்மை. ஆனா தீர்ப்புல எந்த வகையிலும் இப்படி சொல்லவே இல்லை.
நாங்க போக வேண்டிய அவசியம் இல்லையே. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் நீ நிறுவனர் ஒரு பதவி, நிறுவனர் பதவி வச்சு நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கோம், தலைவர் பதவி இல்லை அப்படின்னு தெளிவா நாலாம் தேதி தீர்ப்பு சொல்லி சொல்லு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.